வணக்கம் நண்பர்களே, இது ஜகோவெள்ளித்திரை. இந்த ஆண்டு நடைபெறும் ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் சிறந்த திரைப்படத்திற்கான பிரிவில் தமிழ் படம் ஒன்று போட்டி போட போகுது. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? வாங்க, அது எந்த படம்னு பார்க்கலாம். Tourist family. அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் இயக்கத்தில் சசிக்குமார், சிம்ரன் ஆகியோரது நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இது எல்லோராலும் பாராட்டப்பட்ட படமாக இது இருந்தது. கதையோட நகைச்சுவை கலந்த படமாக உருவாகி இருந்ததால் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டு நடைபெற உள்ள தொண்ணூற்றி எட்டாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் சிறந்த திரைப்படத்திற்கான பிரிவில் இந்தியா சார்பாக போட்டியிடுவதற்கு டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தேர்வாகியுள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளார்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.